ஹாய் நேவிகேட்டர்ஸ், இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். என்ன ட்ரிப்பு? அலவாமலைன்னு சொல்லிட்டு இங்கிருந்து பார்த்தோன்னா சேலத்துலேருந்து ஒரு இருபது முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. சரி ஓகே, அலவாமலையோட அடிவாரத்தில் நம்ம வண்டியை நிறுத்திட்டு அங்கிருந்து மேலே போனால் எவ்வளோ தூரம்னு சொல்லிட்டு கவுண்ட் பண்ணால் ரெண்டாயிரம் ஸ்டெப்புங்கிறாங்க. உடனடியாக பிளான் பண்ணோம். ஷார்ப்பாக காலையில் ஏர்லியராக கிளம்புனா தான் வெயில் வரத்துக்கு முன்னாடியே மேலே ஏறிட்டு இறங்கும் பொழுது ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணதுனால ரெண்டாயிரம் ஸ்டெப்பை வந்து ஒவ்வொன்றா கடந்து போகும்போது ரொம்ப என்ஜாய் பண்ணி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணோம். பார்க்கவே பிரம்மாண்டமாக தான் இருந்துச்சு. ஸ்டெப்ஸ் ஏறும் பொழுது பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக ஏறக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப தெல்ல தெளிவாக தெரிஞ்சு போச்சு. ஏன்னா ஒவ்வொரு ஸ்டெப்பும் வந்து ஸ்லோவாக ஏறிட்டே போனோம் அப்படின்னா ஈஸியாக அந்த ரெண்டாயிரம் படிக்கட்டை கடந்துடலாம்னு சொல்லிட்டு கிளியராக தெரிஞ்சு போச்சு. மலையோட உச்சிக்கு வந்துட்டு என்ன பிரமிப்பாக இருக்குது பாருங்களேன். அட்டகாசமான ஒரு இயற்கையோட நம்ம நின்று இருக்கோம் அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணலாம். சூப்பராக இருந்துச்சு. இந்த அனுபவத்தை என்றைக்குமே மறக்க முடியாது.